அன்பு தம்பி தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடைங்கிற படம் பார்த்தேன் தம்பி இளம் தயாரிப்பாளர் ஸ்ரேயாஸ் அவங்க தயாரிச்சிருக்காங்க இதில் ஏற்கனவே தம்பி கதை திரைக்கதை இதெல்லாம் பண்ணிய திருச்சிற்றம்பலம் அதெல்லாம் பார்த்தேன் ரொம்ப சிறப்பாக இருந்தது நானே எடுத்து தம்பியை பாராட்டினேன் இப்போ இந்த படம் வந்து இது எப்படின்னா இப்போ நான் என்ன நினைப்பேன்னா தம்பி இருக்கிற உயரத்துக்கு இப்படி ஒரு தன்னுடைய கிராமம் தேடி போய் தன்னுடைய வேர் தேடி போய் இப்படி ஒரு வாழ்வியலை பதிவு செய்யணுங்கிறதே பெரிய பாராட்டுக்குரியது நம்ம வந்து வாழ்வதற்கு பணம் தேவைப்படுது வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுது ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை ன்னா கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு கடைசி மீனும் பிடிபட்ட பிறகு அப்போதான் தெரியும் மனிதனுக்கு வந்து பணத்தை சாப்பிட முடியாதுன்னு ஒரு கவிதை இருக்குது அது மாதிரி எல்லாருக்குமே பொருள் ஈட்டணும் பெரிய மேம்பட்டு வாழ்வு அப்படிங்கிறத கார் வச்சுக்கிறது பெரிய மாளிகை வச்சுக்கிறது அப்படி வாழ்கிறதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம் அதனாலேயே நம்ம நிறைய பேர் நம்முடைய தாய் கிராமங்களை விட்டு நகர்ப்புறங்களை நோக்கி நகரம் அங்கே தான் வேலை வாய்ப்பு இருக்குது அங்கே தான் கல்வி இருக்குது அங்கே தான் மருத்துவம் இருக்குது அதனால் என்ன வருதுன்னா கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியுது இங்கே இருக்கிற நிர்வாக முறை என்னென்னா ஸ்மார்ட் சிட்டி இருக்குது ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது அப்போ கிராமங்கள் காலியாகிறதுனால நகர்ப்புறங்கள் இருக்கிற மக்களுக்கு வந்து தேவையான உணவுப் பொருள்கள் கிராமங்களிருந்து இருந்தால் வரணும் பால் முட்டை அரிசி பருப்பு நெய் எல்லாம் அப்போ கிராமங்கள் போது அது வந்து பெரிய பற்றாக்குறையை சந்தித்து மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திக்கும் அது அதை வலியுறுத்துவதற்கு அவரவர் வாழ்விடும் மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்தாலும் வேருக்கு நன்றி செலுத்துவதற்காக அதை என்ன செய்யும் பூக்களை அதன் வேரில் கொட்டி அதுக்கு நன்றி செலுத்தும் அது மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் நம்மளுடைய பிறந்த மண் நம்மளுடைய தாய் கிராமத்தை மறப்பது என்பது ரொம்ப கொடுமையானது வெளிநாட்டில் போய் நம்ம இருப்போம் நிறைய சம்பாதிப்போம் மாதம் அஞ்சு லட்சம் கூட சம்பாதிப்போம் ஆனால் அங்கே நம்ம ஏரி இருக்காது குளம் இருக்காது கோயில் இருக்காது திருவிழா இருக்காது பாட்டி இருக்க மாட்டாங்க தாத்தா இருக்க மாட்டாங்க நம்ம சொந்தங்கள் யாரும் இருக்க மாட்டாங்க அப்போ அந்த மாதிரி சொத்தை பிரிகிறது உறவுகளை பிரிகிறது இதையெல்லாம் விட பெரிய பிரிவு தான் பிறந்த மண்ணை பிரிகிறதாங்கிறாரு கவிப்பிரவர் ஸ்வைரமத்துவர்கள் அது மாதிரி மண்ணை பிரிந்து தாய் மண்ணை பிரிந்து பிறந்த மண்ணை பிரிந்து வெகு தூரம் போய் என்ன பொருள் ஈட்டினாலும் அந்த வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி இல்லைங்கிறத வலியுறுத்துகிற ஒரு படம் நிறைய செய்திகளை ஒரு கவிதைத்தனமாக சொல்லியிருக்காப்புல படம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு உணர்ச்சி குவியலாக இருக்கு அவருடைய திரைக்கதை அவருடைய உரையாடல் எல்லாமே நேர்த்தியார் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை கூட செதுக்கியிருக்கா இப்போ குறிப்பாக ஐயா பார்த்திபன் அவருடைய கதாபாத்திரம் அது வில்லன் போல் போய் கடைசியாக முடியும்போது அவ்வளவு நிகழ்ச்சியாக முடிக்கிறது ஒரு கண்ணுக்குட்டி அந்த கண்ணுக்குட்டி வச்சு அவ்வளவு கவிதைத்தனமான ஒரு முடிவை கொண்டு வர்றது அப்புறம் இப்போ யார் பணக்காரன் யார் ஏழை அப்படிங்கும்போது ஒரு சாதாரண ஒரு பெரிய விடுதியில் போய் நட்சத்திர விடுதியில் தங்கியிருப்பாங்க அப்போ குழந்தைக்கு பால் தேவைப்படும் அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு பணம் கேட்பாங்க பில்லு கொடுத்துருவாங்க அதே குடும்பம் தெருவில் போய்கிட்டு இருக்கும் சாதாரண ஒரு பெட்டி கடை அங்கே போய் குழந்தை அழுகுது கொஞ்சம் பால் இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க அப்போ அந்த பெட்டி கடைக்காரர் வந்து அந்த பால் கடைக்காரர் பாலை கொடுத்துட்டு குழந்தைக்கெலாம் நாங்கள் காசு வாங்குறது இல்லை நீங்கள் போங்கன்னு வரல இதில் யார் பணக்காரங்கிறத ஒப்பிட்டு சொல்லுவாங்க அது மாதிரி இதில் சாதாரண ஒரு இட்லி கடை படிக்கிற பையன்கிட்ட காசு வாங்குறது இல்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன நிகழ்வு முன்னாடி நடந்துருது ஆனால் அதை கொண்டு வந்து முடிக்கும் போது படிக்கிற காசு வாங்குறது இல்லைன்னு இன்னொரு இடத்துல அந்த காட்சி பின் நிகழ்வில் எடுத்துக்காட்டி முடிக்கும்போது அவ்வளவு நேர்த்தியான திரைக்கதை நகர்வை நம்மளால் உணர முடியுது இதில் வாழ்க்கைங்கிறது நம்மளோட வாழ்ந்து முடிக்கிறதில்ல வருங்கால தலைமுறை நம்ம வாழ்ந்த நினைவு சுவடுகளை நினச்சி பார்க்க வைக்கிறதா வாழ்க்கைங்கிறதெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப பெரிய ஒரு கருத்து தத்துவம் அது மாதிரி படம் முழுக்க பரவி நல்ல செய்திகள் விதைக்கப்பட்டிருக்கு அதில் என்னுடைய மாமா இளவரசவர்கள் தம்பி சமுத்திரக்கணி அண்ணன் ராஜகிரண் அவருடைய கதாபாத்திரங்கள் அந்த கதாநாயகி நித்யா மேனன் அவங்க எல்லாருடைய இது அண்ணன் சத்யராஜுடைய பங்களிப்பு தம்பி அருண் விஜயோடது எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக வந்திருக்கு எல்லாத்துக்கும் மேலே தம்பி ஜீவியோடைய பின்னணி இசை பாடல்கள் அது எல்லாமே தந்தானே எஞ்சாமி தந்தானே அந்த பாட்டு ரொம்ப நேர்த்தியாக இருக்குது அவர் பின்னணி இசையில் வந்து சிறப்பாக செய்வாருங்கிறதுக்கு அசுரன் படமே சான்று அதில் இந்த படம் அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காப்புல பாடல்கள் யார் வேணாலும் கொடுத்துடலாம் ஒரு படத்தை முதுகெலும்பாக அந்த தூக்கி நிறுத்தணும்னா அது அது பின்னணி இசையால் தான் முடியும் அதை வந்து மிக சிறப்பாக செஞ்சுருக்கப்பறம் அப்புறம் ஒளிப்பதிவு அது கலத்தேர்வு கலை இயக்குநருடைய பங்களிப்பு எந்த இடத்துல எந்த காட்சியும் எடுக்கலாங்கிற முடிவு அதெல்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்குது எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் குறிப்பாக தம்பிக்கிட்ட எனக்கு பிடிச்சது இதில் எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போனாலும் வேட்டி சட்டை கட்டி போகிறது அது வந்து நானே கூட நிறைய இடத்துல கட்டிகிட்டு போகிறதில்ல சில நிகழ்வுக்கு தம்புவேன் அதை அவர் பார்க்கும்போது இந்த படத்து பாட்டு இது வெளியிட்டுள்ளால கூட அவர் வேட்டி தான் கட்டியிருந்தார் அது எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்கும் அவரை பார்க்கும்போது அது மாதிரி இவர் இருக்கிற உயரத்தில் வேறு மாதிரி திரைக்கதை எழுதி எடுத்துகிட்டு போயிருக்கலாம் ஆனால் அவர் தன்னுடைய பிறந்த ஊருக்கு அந்த ஊரை நினச்சி பார்த்து அதில் இருந்து சாதாரண ஒரு இட்லி கடையை இன்றைக்கி கார்பரேட் உலகம் கூட்டாண்மை நிறுவனங்கள் பெருத்து வருகிற காலத்தில் தன் தாய் கிராமத்தில் இருக்கிற அந்த இட்லி கடையை மையப்படுத்தி ஒரு படத்தை எடுத்திருப்பது அவ்வளவு நேர்த்தியாக இருக்குது அவர் கிளைமேக்ஸில் உறுதிக்கட்ட இறுதிக்கட்ட காட்சியில் பேசுகிறாரு இது வந்து பழக எரிஞ்சிருச்சு அதை நம்ம வாங்கிக்கலாம் இது சுவர் இடிஞ்சிருச்சு கட்டிக்கலாம் அப்போ இது மேலே கூற அது எரிஞ்சிருச்சு அதை வேஞ்சிக்கலாம் ஆனால் இங்கே இருக்கிற அம்மி குலவி ஆட்டுக்கல்லும் இதுதான் கடை இதை சுற்றி நம்ம கட்டிக்கலாங்கிறது மிகப்பெரிய செய்தி அது அதுக்கப்புறம் அதில் அகிம்சை வன்முறைக்கு எதிரான அகிம்சையை வலியுறுத்தியது எங்களுடைய கோட்பாடு அது இல்லை எனக்கு வந்து வன்முறைக்கு எதிரான அகிம்சை வந்து கோழைத்தனமுறத என்னுடைய கருத்து வன்முறைக்கு எதிரான வன்முறையும் தான் ஆனால் அந்த கருத்தை மிக அழகாக வலியுறுத்தி அதை ஒன்று முடித்த விதம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அதை அதனால் இது ஒரு முழுமையான படைப்பாக பார்க்குறேன் நல்ல உணர்வுகளின் குவியலாக பார்க்குறேன் இது இந்த இளம் வயதில் தம்பிக்கு இவ்வளவு முதிர்ந்த ஒரு படைப்பாற்றல் இருப்பது பெருமைக்குரியது அவர் பாடல் அவரே எழுதுவார் அவரே பாடுவார் அது கதை திரைக்கதை வசனம் அவரே எழுதிக்குவார் நடிப்பார் இயக்குவருங்கிறது ஒரு பன்முக ஆற்றல் அது இந்த வயசில் அவர் தன்னை இப்படி உருவாக்கிக்கிட்டாருங்கிறதுல நமக்கு ரொம்ப பெருமை அதில் எல்லாருமே நீங்கள் பார்ப்பீங்க படங்கள் எல்லாம் பார்த்தா அவர் காவல்துறை அதிகாரின்னா இன்ஸ்பெக்டர் தான் போடுவாங்க அதில் ஆய்வாளர்னு அவர் வச்சிருந்தார் அது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது நம்முடைய மரபில் நம்முடைய மண்ணில் வந்து நம்ம குலதெய்வ வழிபாட்டு மரபினர் நமக்கு வந்து கடவுள் அப்படின்னு ஒன்றும் இல்லை நமக்கு தெய்வங்கள் தான் தெய்வங்கள் முன்னோர்கள் தான் நம்முடைய வழிபாடு என்பது இயற்கை வழிபாடு தெய்வங்கள் மூத்தவர்கள் நமது முன்னவர்கள் அதில் இனமுன்னோர் குலமுன்னோர்னு இருக்குது இதில் இன முன்னோரில் முருகன் சிவன் மாயவன் அதாவது திருமால் பெருமாள் இவங்கெல்லாம் வந்துடுறாங்க இந்த குலமுன்னோர் தான் குல தெய்வம்னு நம்ம கொண்டாடுறோம் சிலர் சிறு தெய்வம்னு சொல்கிறாங்க தெய்வத்தில் சின்னது பெருசிலாக இல்லை குல தெய்வம் அந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து ஒரு சிறு வயதிலே இங்கே பிறந்து வளர்ந்த ஒரு பையன் தன்னுடைய கிராமத்தில் இருக்க தன்னுடைய குலதெய்வத்தை வந்து நினைவுபடுத்தி அதை போய் அதை கொண்டாடணும் வணங்கணும்னு வலியுறுத்துறது வந்து ரொம்ப பெருமைக்குரியது அந்த குலதெய்வ வழிபாட்டையும் தம்பி வந்து வலியுறுத்தியிருப்பது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியை தந்தது என்னன்னா சின்ன பிள்ளையில எங்கள் குடும்பத்தில் தலைப்புள்ள ஆண் குழந்தை பிறந்தால் எங்கள் குலதெய்வம் வீரமகாளிக்கும் முடிய இறக்குவாங்க அதுக்கப்புறம் நான் எல்லாம் போகலை அதுக்கப்புறம் என் மகனுக்கு நான் முடியிறக்கி காது ஊற்றுறதுக்காக போனேன் அதுக்கு அப்போ அந்த இடத்துல நிற்கும்போது ரொம்ப தவற உணர்ந்தேன் நம்ம ஏன் அடிக்கடி வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை பார்க்கல வணங்கலை அப்படின்னு இப்போ இதை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நம்ம எல்லோருமே நம்மளுடைய வேர் தேடி பயணிக்க தொடங்குவோம் அப்படி ஒரு எல்லாருக்குள்ளேயே இருக்கிற நினைவுகளை கிளறிவிட்ட ஒரு ஒரு அழகான கவிதையாக தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன் இந்த இப்படி ஒரு படத்தை தயாரித்த தம்பிக்கு என்னுடைய தம்பி தனுஷுக்கு எவ்வளவு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை சொன்னாலும் தகும் மிகுந்த மன நிறைவோடு நான் இந்த படத்தை பார்த்து அழித்தேன் ஒவ்வொரு காட்சிகள் போதும் அவ்வளவு மகிழ்ந்து நெகிழ்ந்த என்னுடைய தம்பி தனுஷ் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் படத்தின் வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அது மறுபடியும் ஒரு வெற்றி விழாவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்